அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் பௌர்ணமி. பொதுவாக நம்ம எல்லாருக்கும் செவ்வாய்க்கிழமை பற்றி நல்லா தெரியும். கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா பண விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இந்த நாளில் சின்ன சின்ன சூட்சமங்களை கடைபிடிச்சாலே போதும், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்ச மாதிரி நம்ம வாழ்க்கை அமையிறதுக்கான சூழல் நமக்கு உண்டாகும். கடன் தீர, பணம் சேர, சொந்த வீடு யோகம் உண்டாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் சொல்லக்கூடிய எளிமையான வழிபாட்டு தாந்திரிக முறைகளை மட்டுமே செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்கள் நடக்குங்க. இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா பௌர்ணமியோடு இணைந்து வருது. இந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், முதல் பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க நீங்கள் விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் கடந்த சில பதிவுகளாக நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த சேனலில் என்னால் நிறைய வீடியோக்களை அப்லோட் பண்ண முடியல. உதாரணத்துக்கு இன்றைக்கி நான் நிறைய விஷயங்கள் பேசி வச்சிருந்தேன். அது எல்லாமே ப்ராசஸிங்லேயே இருந்துச்சு. நானும் வந்துடும், அது வந்து அன்லிஸ்டட்லேருந்து பப்ளிக் போய்டுன்னு வெயிட் பண்ணேன். ஆனால் அது ப்ராசஸிங்லேயே நின்றுச்சு. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு புது யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோக்குள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். என்னால் இதில் எதையுமே பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக இனி வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே அந்த சேனலில் தான் பதிவேற்றம் செய்யப்படும். அதனால் தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பௌர்ணமி நாளில் காலை எழுந்தும் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, ஏன்னா பௌர்ணமி குலதெய்வத்துக்குரிய நாளாகவும் கருதப்படுது. குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் நிலைவாசல் தான். நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு மாவிளை தோரணம் கட்டி பூ வச்சு, நிலைவாசலில் உங்களுக்கு தீபம் வைக்கிற பழக்கம் இருந்தால் தவறாமல் தீபத்தை வச்சுட்டு ஒரு சிறிய தட்டை எடுத்துகிட்டு வாங்க. அந்த தட்டில் துவரம் பருப்பை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பை எடுத்துகிட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் துவரம் பருப்பையும் முதல்ல உங்கள் கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு கடன் தீரணும், நிறைய பணம் சேரணும் அப்படின்னு நிலைவாசலில் வச்சே வேண்டிக்கோங்க. ஏன்னா நிலைவாசல் தான் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம். நீங்கள் அதை வெளியில் நின்றுட்டு வீட்டை பார்க்க நின்று நீங்கள் முதல்ல வந்து நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு துவரையும் கையில் அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் எடுத்து உங்கள் கடன் தீரணும்னு மனதார குலதெய்வத்தையும் முருகனையும் வேண்டிட்டு அந்த தட்டில் வந்து தோரம்பருப்பையும் அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் வச்சு நிலைவாசலுடைய வலது புறத்தில் வச்சு அதுக்கு பக்கத்தில் ஒரு கண்ணாடி வச்சுருங்க. அதாவது முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி. இப்போ இந்த கண்ணாடியில் தோரம்பருப்பும் ஐந்து ரூபாய் நாணயமும் தெரியணும், அதை மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் போய் எப்பவும் போல் உங்கள் வேலையை பாருங்கள். அன்று மாலை விளக்கு பொருத்தி நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. தோரம்பருப்பு எடுத்து தோரம்பருப்பு டப்பாவில் போட்டு வச்சுருங்க.
இந்த பரிகாரத்தால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தி உண்டாகும். சில சூட்சமங்களை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி உங்கள் பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான முதல் பரிகாரத்தை இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.